வணக்கம் நண்பர்களே, ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வீடியோ தான். நம்ம STK4191, அதே மாதிரி STK4141 இந்த மாதிரி ஒரு 3 STK board use பண்ணும்போது நம்ம ஒரு 5.1 ஆம்பிளிஃபையருக்கு யூஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. இது ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு, அதேமாதிரி இது சரௌண்ட் லெஃப்ட் ரைட்டு, சென்டருக்கு ஒரு MONO, அதே மாதிரி சப்பு போருக்கு ஒரு MONO யூஸ் பண்ணுவோம். இப்போ என்னென்னா, இப்போ நம்ம சப்பு போருக்கு இந்த ஒரு ஐசியை MONO பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 12 இன்ச்சு வரையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சென்டருக்கும் அதே மாதிரி MONO பண்ணோம்னா நீங்கள் யூஸ் பண்ணுற ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 6 இன்ச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. 6 இன்ச்சியை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒரு 4 ஓம்ஸு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது சிங்கிள் ஊஃபர் மட்டும் இல்லாட்டும் சிங்கிள் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் STK4191 mono பண்ணி யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா STK4191 பொறுத்தளவுக்கு நீங்கள் MONO பண்ணிங்கனாவே ஸ்பீக்கரோட ஓம்ஸ் பார்த்தீங்கன்னா 8 ஓம்ஸ் இருந்தால் பெஸ்ட்டு. நீங்கள் 4 ஓம்ஸ் தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த STK4191 நீங்கள் MONO பண்ணாமல் நான் இங்கே பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி ஒரு சிம்பிளாக நீங்கள் ஒரே ஒரு 2 மாஸ்பெட்டு போட்டால் ஒரு ஆடியோ போர்டு இணைச்சிருக்கேன் பார்த்தீங்களா. இது வந்து எதுக்குன்னா சென்டருக்கு மட்டும் யூஸ் பண்ணுறேன். இந்த மாஸ்பெட்டை நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் 4 ஓம்ஸ் நீங்கள் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் STK பொறுத்தளவுக்கு நீங்கள் MONO பண்ணி, அதாவது பிரிட்ஜு MONO பண்ணிங்கனாவே அதில் 8 ஓம்ஸ் இருந்தால் நீங்கள் MONO பண்ணுங்கள். இல்லை 4 ஓம்ஸ் தான் இருக்குது ஸ்பீக்கர் அப்படின்னா நீங்கள் இது மாதிரி ஒரு தனியாக ஒரு 2 பெட்டு அல்லது 2 மாஸ்பெட்டு உள்ள ஒரு சின்ன ஆடியோ போர்டு யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த ஆடியோ போர்டை பொறுத்தளவுக்கு இது நான் மேக்ஸின் கம்பெனியில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் ஆடியோ ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா சென்டருக்கு வந்து நல்லாயிருக்கு. மற்ற சில கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா 2 ஃபெட்டு நான் யூஸ் பண்ணி பார்த்ததில் சென்டருக்கு யூஸ் பண்ணோம்னா லேசாக கரகரப்பு இருக்கும். நான் கம்பெனி பேர் எதுவும் சொல்லல. நீங்கள் இந்த போர்டை பொறுத்தளவுக்கு நான் யூஸ் பண்ணதில் அந்த கரகரப்பு எதுவுமே இல்லாமல் சென்டருக்கு வால்யூம் வந்து தெளிவாக இருந்துச்சு. அதனால் நான் இப்போ எப்படி யூஸ் பண்ணியிருக்கேன்னா ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு, இது சப்பு பர் MONO, இது சரவுண்டு ஸ்டீரியோ, அதே மாதிரி சென்டருக்கு மொத்தம் ஒரு 5.1க்கு தகுந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இதே இது நீங்கள் ஒரு 7.1க்கு நீங்கள் டிசைனிங் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன செய்யணும்னா இது மூணுமே வந்து நீங்கள் ஸ்டீரியோ யூஸ் பண்ணிக்கணும். அதாவது ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு, அதே மாதிரி சரவுண்ட் லெஃப்ட் ரைட்டு, அடுத்து சரவுண்டு பேக் லெஃப்ட் ரைட்டு, இது சென்டருக்கு தனியாக ஒரு 2 பேட்டை யூஸ் பண்ணிக்கிங்க. சப்பு மட்டும் நீங்கள் ஒரு இந்த மாதிரி ஒரு 4 பட்டு MONO ஆடியோ போர்டை யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ உங்களுக்கு 7.1க்கு இது கரெக்டான சூட்டபுளாக இருக்கும். உங்களுக்கு டவர் பாக்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு 4 ஓம்ஸு ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுறீங்க ஒரே பாக்ஸில் அப்படின்னா சீரிஸ் பண்ணும்போது 8 ஓம்ஸாக மாறிக்கிறோம். அப்போ வந்து நீங்கள் இந்த STK4191 mono பண்ணி தாராளமாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் 4 ஓம்ஸ் யூஸ் பண்ணும்போது மட்டும் நீங்கள் MONO பண்ணாமல் இந்த மாதிரி தனியாக ஒரு 2 ஃபெட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஐசி ஆடியோ போர்டு தனியாக ஒரு சிங்கிள் சேனல் ஆடியோ போர்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரே டிரான்ஸ்ஃபார்மர் 24 0 24 ஒரு 10 ஆம்ஸ் டிரான்ஸ்ஃபார்மரை நம்ம டிசிஐக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே ஆடியோ போர்டுக்கு ஒரே சப்ளை கொடுத்துக்கலாம். இந்த 2 ஃபெட்டுக்கு மட்டும் நம்ம இந்த வோல்ட்டு டியூல் பவர் சப்ளை வோல்ட்லேருந்து ஜம்பர் பண்ணி ஒரு 3 வயரை ஜம்பர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த 2 ஃபெட்டை யூஸ் பண்ணும்போது நீங்கள் சிக்னல் இன்புட் கொடுக்குறீங்களா, அந்த கிரவுண்ட்லேருந்து ஒரு வயரை எடுத்து இந்த ஆடியோ போர்டில் இணைக்கணும். அப்படின்னா தான் அந்த ஒரு ஹம்மிங் இதெல்லாம் வந்து உங்களுக்கு அரெஸ்ட் ஆகும். அதே மாதிரி 2 பெட்டு நீங்கள் இந்த மாதிரி தனியாக ஹீட்சிங்க் பிளேட்டில் ஃபிட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மறக்காமல் இந்த மாதிரி ஒரு மைக்கா சீட்டை இந்த மாஸ்பெட்டுக்கு பின்னாடி ஃபிட் பண்ணிட்டு தான் ஸ்க்ரூ பண்ணணும். டைரெக்டாக வந்து இதை நீங்கள் மைக்கா சீட்டு போடாமல் நீங்கள் ஃபிட் பண்ணிங்கன்னா ஷார்ட் ஆயிரும். ஏன்னா இந்த மாஸ்பெட்டை பொறுத்தளவுக்கு பாடியில் வந்து மைனஸ் வோல்ட்டு வரும். அதனால் நீங்கள் எப்போயுமே இந்த மாதிரி ஒரு மைக்கா சீட்டு பின்னாடி வச்சு தான் ஜாயின் பண்ணணும். டச் ஆகாமல் கரெக்டாக நம்ம ஃபிட் பண்ணணும். அப்படின்னா தான் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த ஒரு ஆம்பிளிஃபையர் ஒரு 7.1 ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். முடிச்சுட்டு ஒரு வீடியோ உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணுறேன். நன்றி நண்பர்களே.